தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் தமிழக இளைஞர்களுக்கான கேலோ இந்தியா போட்டிகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கரூரில் மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் ஜனவரி பதினெட்டு முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி இந்த நான்கு மாவட்டங்களில் நடைபெற உள்ளது. இந்த போட்டிகளுக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்களிலும் விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர். அதை முன்னிட்டு கேலோ இந்தியா விழிப்புணர்வு வாகனம் கரூர் மாவட்டம் வருகை தருவது முன்னிட்டு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாரத்தான் போட்டியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த மாரத்தான் போட்டியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்று இருந்தனர். தொடர்ந்து மதியம் இரண்டு மணிக்கு கேலோ இந்திய விளையாட்டினை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் சான்றிதழ் வழங்க உள்ளார்.